அந்த வழியா தானே போத்து, இந்த வழியா நான் எதுக்கு போக சொல்றேன்? கிணத்து கடவுள மெயின் ரோட்ல. அட நான் என்ன பேரளவு நமக்கெல்லாம் பாவம் பண்ண நாளையே நான் முடிஞ்சு போயிருவேன். நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவன் நம்ம நாளா.
நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம எடப்பாடி சுற்றியுமே இந்தமாரி பழனி முருகன் கோயில் சின்னதாக குட்டியாக ஒரு மலை வச்சு அதில் பார்த்தீங்கன்னா பில்லு செராயெல்லாம் வெட்டிட்டு வந்து வச்சு ஆனால் வேறு லெவலில் ஃபங்க்ஷன் கொண்டாடுவோம். அதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க, அப்படியே பார்க்கலாம் எப்படி நம்ம இது ஃபுல்லாகவே ரெடி பண்ணுறோம்னு சொல்லி மலையை. முருகன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா மேலே வைக்கிறதுக்கான செராய் வெட்டிகிட்டு இருக்கோம். நம்ம ஊர் சைடு ஃபுல்லாகவே எடப்பாடியில் ஃபுல்லாகவே கோயில் சின்னதாக ஒரு கோயில் கட்டி அதில் வந்து இந்த மாதிரி புல் செராய் மாதிரி வெட்டிட்டு போய் வச்சு ஒரு அரை டிராக்டருக்கு வெட்டுன்றா. இது பார்த்தீங்கன்னா ஒரு இது வெட்டியாச்சு. ஏன்னா இந்த மாதிரி ரவுண்டாக வெட்டி கோயில் மேலே வைக்கிறதுக்கானது. சும்மா பழனி முருகன் கோயில் எப்படி மலையில் ஃபுல்லாக அப்படியே பச்சை பசின்னு மரமாக இருக்குது, அந்த மாரி இதுக்காக இங்கேயும் கோயில் அந்த மாரி கட்டி கட்டி மலையாக கட்டி அதெல்லாம் மேலே வச்சா வேறு அளவுக்கும் பார்க்கவே. அதுக்காக தாங்க நம்ம ஊர் பசங்களாம் இது வந்து ஒரு முப்பது வருஷமாக நாங்கள் பார்த்தோன்னா பசங்களாம் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம்.
பெருசு பெருசா வெட்டுறா.
பெருசாக வெட்டுறா டே, இங்கேயே வச்சு ஏன் அங்கே அவ்வளோ தூரம் தூக்கிட்டு போயிட்டு மறுபடியும் இது பண்ணுற? இந்த மவுண்டனா டிஃப்ரெண்டாக இருக்குது. முன்னாடி வெட்டினா மவுண்டி தானே,
இதுதான் ராஜேஷ் மம்டி.
வெட்டி வெட்டி இது அமைங்கிருச்சா? ஏ ஐயா எப்படியும் எடுக்கிறது தானே
இங்க ஒண்ணு இருக்குது பாருடா.
போச்சுடா வீணாய்.
காதெல்லாம் அடைக்குது.
குரங்குடா
குட்டியோட வந்திருக்கு.
பாருங்க, அந்த மரத்தில் பார்த்தோன்னா குரங்கு வந்திருக்கு. குட்டியோட இல்லடா,
குட்டி தானா?
குட்டி இருக்குதா?
பக்கத்துலயே ஒரு குட்டி இருக்குதுண்ணா.
இல்லை இல்லை,
குட்டி இருக்குதுண்ணா. இங்க இருந்து பார்த்தாலே தெரியுதுண்ணா எனக்கு. குட்டி தானே கையில பிடிச்சிட்டு இருக்கு.
வெட்டு நேரெல்லாமா தெரியல. சரி வெட்டு
முருகா, நீ நாலு வெட்டு வெட்டு, நல்லா வட்டமா, நல்லா அழுத்தி நல்லா வட்டமா வெட்டு. பெருசா ஒரு பத்து சரா வெட்டு. ஒரு டைம் அட்டன் பண்ண பத்து வெட்டா வெட்டணும். சும்மா பக்கத்து பக்கத்துல இல்ல. இது வெட்டா நல்லா இந்த இடத்துல பார்த்து நல்லா பெருசா அப்படி வட்டமா வெட்டுறா, ஒரு தாம்பாள சைஸ்ல. எங்கடா வெட்ட?
வெட்டுறா முருகா, வெட்டுறா முருகா. பார்த்தீங்கன்னா இது மாதிரி வெட்டி ஒவ்வொரு குட்டானமாக இந்த மாதிரி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வண்டி சின்ன ஆட்டோக்கான வர சொல்லி இது ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு போகணுங்க. எடுத்துகிட்டு போய் கோயில் அங்கே நம்ம வீடியோ பா எடுத்த போது அங்கே கொண்டு போகணும். இங்கேருந்து ஒரு மூ முந்நூறு நானூறு மீட்ரு வரும் கோயிலுக்கு. பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கணும்.
இந்த மாதிரி இருக்கணும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும்.
நல்லா மண் இல்லாமல் வெட்டிடணும்.
மேலே போட்டணும்.
அப்பா வெட்டி வெட்டி களைச்சி போயிடுச்சு, ரொம்ப இதாக இருக்குது. செத்தே போயிட மாட்டேங்குது. அடே ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி வேலை பார்க்குறது.
ஆல்ரெடி இங்க ஒருத்தன் செத்து போயிட்டான்.
ஆ டெத்து கண்டி ஒரு பத்து வெட்டுங்கிற ஆளுக்கு பத்தே போதும்டா. வண்டி வந்தானே ஏற்றிடலாம்.
அரை மலைக்கு.
ஆமா செத்துருவ மாட்டேங்குதே.
ஏய் அதெல்லாம் வேணாம்டா, ரொம்ப இதா இருக்குடா வெற்றி. அது மட்டும் தனியா தெரியும்டா.
டேய் தண்ணி குடிச்சு வெட்ட
ஆறு இரு வந்து குடிச்சிக்கிறேன்.
பாருங்க. இவ்வளோ எடுத்து வெட்டியாச்சு. இந்த இடத்தையே ஃபுல்லாகவே வெட்டி தள்ளியாச்சு. இன்னும் ஒரு ஒரு ஆளுக்கு பத்து பத்து வெட்டினா போதும்டா. டே இன்னும் ஒரு ஆளுக்கு ஒரு பத்து ரவுண்ட் ஆட்டம் வெட்டினோம்னா கோயில் ஃபுல்லாக.
அத்தா தலைவர
ஆ பத்தாது.
ஆ அதான் வெட்டிட்டுனா.
நட்டி போட்டிருக்கிறோம்ல, அதே மாதிரி ஒரு நாலு போட்டோம்னா போதும்.
ஆ இந்த இடத்துல ஒரு பத்து ரவுண்டு அடிக்கலாம் அடிக்கலாம்டா. செல்லு எடுக்காதடே. ஆ மூஞ்ச வேர்த்ததா வேர்க்கலன்னா மறுபடியும் வெட்டினா வெட்டலாம். ஏன் உனக்கு வேர்க்கல வந்து வெட்டுற அண்ணா
மூச்சு.
மூச்சு வாங்குதா? போய் என்னடா பத்து அஞ்சுக்கிட்டு இருக்கிற விட்டுறா.
ஐயோ சாமி, வயசு பையன் முடியல, வயசு பையனுக்கே.
எத்தனை ரூபா வெட்டு நான் வந்து உட்காந்துக்கிட்டேன். விட்டுறா போடா.
என்னாலே வெட்ட முடியலன்னா.
வெட்ட முடியலையா? சாப்பிட்டியா இல்லையா?
ஆ அப்படி அவ்வளோ பெருசு வெட்டு. இப்படி வெட்டினாதான் ஒரு பத்து இது வச்சாவோ ஒரு மலை ஒரு சைடே வெட்டு பண்ணிடலாம். அந்த மம்முட்டியில் வெட்டுறா, இதெல்லாம் சின்னதாக வெட்ட முடியல, மூச்சு தான் வாங்குது இதில் வெட்டினா. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இங்கே ஒரு ரவுண்டு, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று இருக்குது. ரொம்ப நாள் கழித்து நம்ம பார்த்தீங்கன்னா மம்முட்டி பிடிச்சி வேலை பார்க்குறதுக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குது. மூச்சு பயங்கரமாக வாங்குது.
கூப்பிட்டு வந்து நல்லா வேலை வாங்குறீங்க.
யார் கூப்பிட்டுருந்தா?
நீ தாண்டா உசு பேத்தி விட்ட, நான் வாணா வெட்ட போகலாம் அப்படின்னு கூட்டம் வந்து சாடிக்கிறீங்களா?
போனா
ஏன் மனுஷ ஜென்மம் தானா? வெட்டுற கணதி ஆளுக்கு பத்து.
ஃபைனலாக பத்து வருஷம்னா.
ம். இந்த சின்னையான ஆட்டோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கொண்டு வராத முன்னாடியே சரியான கஷ்டமாக போயிடுச்சு. என்னன்னா இந்த ஆட்டோ அங்கே சேரும் சகதியமாக இருக்கிற இடத்துல மாட்டிச்சு. இந்த ஆட்டோ மாட்டிச்சுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆட்டோவை கொண்டு வந்து இதை எடுக்கலான்னு சொல்லி இழுக்கலான்னு பார்த்தா அதுவும் மாட்டிச்சு. சரியான இதாக போயிடுச்சு. அதோட கிளிப்பு இப்போ போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அருமைடா. அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. பருத்தி வச்சு விட்டீங்க நமக்கு. அந்த வழியா தானே போத்து, இந்த வழியா நான் எதுக்கு போக சொல்றேன்? கிணத்து கடவுள புலத்தன்னு இந்த மெயின் ரோட்ல. அட நான் என்ன பேரளவு நமக்கெல்லாம் பாவம் பண்ண நாளையே நான் முடிஞ்சு போயிருவேன். நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவன். நம்ம நாளா.
அவ்வளோதாங்க, கோயில் பக்கத்தில் வந்துட்டு இறக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக மலை மேலே தண்ணி ஊற்றி இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா இந்த செராயெல்லாம் எடுத்து வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் இப்படி இருக்குது, முருகன் கோயில். இன்னும் ஒரு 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 மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சைடு த தண்ணி தெளிச்சாச்சு, அங்கே அந்த சைடு வச்சுட்டு இருக்கிறோம். நல்லா ஜம்முன்னு ஏறி பார்க்கலாம்.
ஆடு வந்து சாயந்தரம் மேய்ஞ்சிட்டு இருக்க போகுது.
இப்படி தண்ணி மேலே ஊற்றிட்டா அப்படியே கீழே அப்படியே வந்துடும். இங்கே ஊற்றி விட்டா இங்கே தான் வீணாக போயிட்டுருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா பட்டையெல்லாம் வெட்டிட்டு வந்தாச்சு. மேலே ஃபுல்லாக பந்தல் போடுற மாதிரி போடணும். வாழை மரம் வெட்டிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொன்றா காமிக்கிறேங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கோயில் வேலையெல்லாம் முடிஞ்சுது. எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.